இன்றைய நாளிலும் உங்களுக்கான தேவ வார்த்தை வந்து உப்பு. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? எங்களை தேவன் பூமிக்குள்ள உப்புக்கு ஒப்பிட்டு இருக்கிறார். உப்பு வந்து உணவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். எவ்வளவு விலை உயர்ந்த உணவாக இருந்தாலும் அதில் உப்பு இல்லாட்டிக்கு அந்த உணவு பயனற்றதாக போயிடும். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்லுவாங்க. அப்படி டேஸ்ட்டை கொடுக்குற அந்த உப்பை போல் நாங்களும் பூமியில் டேஸ்ட்டு கொடுக்கிறவர்களாக இருக்கணும். நல்ல கனிகளை கொடுக்கிற ஜனங்களாக இந்த பூமியில் தேவன் எங்களை வைத்திருக்கிறார். உப்பு வந்து காயங்களை போக்குற தன்மை உப்புக்கு இருக்குது. மனது உடைந்து காயங்களோடு வருத்தங்களோடு இருக்கிறவர்களுக்கு தேவனுடைய வார்த்தையை கொண்டு அவர்களை தேற்றுகிறவர்களாய் அவர்களை ஆற்றுகிற ஜனங்களாய் நாங்கள் இருக்கணும். உப்புக்கு கரையை போக்குற தன்மை இருக்குது. பாவத்தின் கரைகளோடு இருக்கிற ஜனங்களுக்கு நாங்கள் பாவத்தின் கரையை விட்டு நல்ல வழிக்கு வரத்தக்கதாய் அவர்கள் மனம் திரும்பத்தக்கதாய் அந்த வழியை நாங்கள் காண்பித்து கொடுக்கிறவர்களாக இருக்கணும். பண்டைய காலத்தில் உணவுப் பொருட்கள் பழுதடையாமல் இருக்கிறதுக்காக உப்பை பயன்படுத்துகிறார்கள். உப்பு தன்னை சார்ந்த அந்த பொருட்களை கெட்டு போகாமல் பாதுகாத்து கொள்ளும். வசனம் சொல்லுது, ஒருவனும் கெட்டு போகிறது பிதாவினுடைய சித்தம் அல்ல என்று. யாரும் அழிவடைந்து போகிறது கெட்டு போகிறதை தேவன் விரும்பல. அவர் சொல்றார், அந்த உப்பு வந்து எப்படி தன்னை சார்ந்திருக்கிறவர்களை கெட்டு போகாமல் பாதுகாக்குதோ அதே போல எங்களை சார்ந்திருக்கிறவர்கள், எங்களுக்கு உரிய எங்களுக்கு தெரிந்த அந்த நபர்கள் வழி மாறி தவறான வழியில போகிறார்கள் என்றா அந்த வழியிலிருந்து மீட்டு அவர்களுக்கு சரியான வழியை காட்டுகிற அந்த கடமை எங்களுக்கு இருக்கு. அவர்கள் கெட்டு போகாதபடிக்கு அவர்களை பாதுகாத்து கொள்ளுற கடமை எங்களுக்கு இருக்கு. தேவன் எங்களை இவ்வளவு பயனுள்ள இந்த உப்புக்கு ஒப்பிட்டிருக்கிறார். நாங்களும் இந்த உப்பை போல, இந்த உப்புக்கு இருக்கிற குணாதிசயங்களைப் போல எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடத்துகிறவர்களாக இருக்கணும். Have a nice day.